வணக்கம் நண்பர்களே. நடிகர் மயில்சாமி அவரை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவரோட பெருமையோ அருமையோ யாருக்குமே தெரியாது. அவரோட இறப்புக்கு பிறகு கூடுற கூட்டமும் பேசுகிற பேச்சும் தான் அவருடைய வாழ்க்கை பற்றி சொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. மயில்சாமி அவர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது மற்றவங்களுக்காகவே உதவி செஞ்ச ஒரு நபருடைய வாழ்க்கை. நகைச்சுவை நடிகராக தமிழ் திரைப்பட உலகில் அறிமுகமாகி தொலைக்காட்சியில் நிறைய நிகழ்ச்சிகளில் நடுவராக இருந்தவர். இவருடைய பிறப்பு பார்த்திங்கன்னா காந்தி ஜெயந்தி அன்னைக்கு பிறந்திருக்காரு. அக்டோபர் 2, 1965 சத்தியமங்கலத்தில். நடிகராகிற ஆசையில் தான் 1977 சென்னைக்கு வந்திருக்காரு. ஒரு ஹோட்டலில் பகுதி நேர வேலையில் சேர்ந்து திரைப்பட வாய்ப்புகளை தேடிக்கிட்டும் வந்தவர். தாவணி கனவுகள் அப்படிங்கிற பாக்யராஜ் அவர்களுடைய படப்பிடிப்பில் பாக்யராஜை சந்தித்து வாய்ப்பு கேட்டிருக்காரு. அவர் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறதுனால அந்த திறமையையும் பாக்யராஜ் அவர்கள்கிட்ட பேசி காமிச்சிருக்காரு. அதே போல் கன்னிராசி அப்படிங்கிற திரைப்படத்துலேயும் நடிச்சிருப்பார். நிறைய மேடை நிகழ்ச்சிகளில் மிமிக்ரி கலைஞராக வந்திருப்பார். லக்ஷ்மண் ஸ்ருதி ஆர்கெஸ்ட்ராலெல்லாம் பார்த்திங்கன்னா இவருடைய பகுதி நேர நகைச்சுவை ஒளிபரப்பாகும். நிறைய நகைச்சுவை குழுக்களோடு இவருடைய பயணம் இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். விவேக், கவுண்டமணி, செந்தில் இவங்களோட எல்லாம் சேர்ந்து நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. சின்ன சின்ன ரோல் ஆகட்டும் பெரிய ரோல் ஆகட்டும் எல்லாமே ரொம்பவே சிறப்பாக செஞ்சவர். படப்பிடிப்பு தளத்தில் இவருக்குன்னு ஒரு தனி பெயர் இருக்குது. சக நடிகர்களுக்கு தான் நினச்சதை சந்தோஷமாக செய்யக்கூடிய ஒரு நபர் மயில்சாமி அவர்கள். இவருடைய இறப்புக்கு பிறகு பார்த்திங்கன்னா எல்லாருமே இதை பற்றி வாய் விட்டு மனம் விட்டு பேசியிருப்பாங்க. ஒரு மனிதன் மற்றவங்களுக்காக வாழ்கிற வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப மகத்தான ஒரு வாழ்க்கை. மயில்சாமி அவர்கள் தன்னோட வாழ்க்கையை சக கலைஞர்களுக்காகவே வாழ்ந்திருக்கார் அப்படின்னா அது மிகையல்ல. தாவணி கனவுகள், கன்னிராசி, என் தங்கச்சி படித்தவ, அபூர்வ சகோதரர்கள், வெற்றி விழா, பணக்காரன், மைக்கேல் மதன காமராஜன் அப்படின்னு எல்லாமே சூப்பர் ஹிட் திரைப்படங்கள் தான். இவர் நடித்த எல்லா திரைப்படங்கள்லையுமே சின்ன சின்ன ரோல் பண்ணியிருப்பார். இன்றைக்கி இருக்கிற நிறைய மேடை குரல் கலைஞர்களுக்கு ஒரு முன்னோடியாக இருந்தவர், வழிகாட்டியாக இருந்தவர் மயில்சாமி அவர்கள். பிப்ரவரி 19, 2023 அதிகாலை மாரடைப்பில் இவருடைய மரணம் நிகழ்ந்தது. 57வது வயதில். இவருடைய இறப்பு ரொம்ப மகத்தான ஒன்றுன்னு சொல்லலாம். சிவ தரிசனம் முடித்த கையோட இவருடைய இறப்பு நிகழ்ந்திருக்கு.
ஒவ்வொரு மனிதனுடைய இறுதி காலம் அப்படிங்கிறது சில பேருக்கு நல்லதாக இருக்கும், சில பேருக்கு ரொம்ப மோசமாக இருக்கும். தமிழ் திரையுலகில் நிறைய பேர் நகைச்சுவை நடிகர்களாக வந்திருக்காங்க, நடிச்சிட்ருக்காங்க, அதே போல் மறைஞ்சும் போயிருக்காங்க. ஒரு நீங்காத இடத்தை பிடித்தவராக, சக நடிகர்களோடு நட்பு பாராட்டியவராக இருந்திருக்காரு. அவருடைய 2ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்னைக்கு. திரையுலகத்தில் நகைச்சுவை நடிகராக இருந்தவர்கள் நிஜ வாழ்க்கையில் கதாநாயகனாகவே வாழ்ந்திருக்காங்க. அதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் மயில்சாமி அவர்கள். இந்த தினத்திலே அவரை நினைவு கூறுவோம் நண்பர்களே. நன்றி.